ராஜா நான் எதினால் விசேஷித்தவள், தேவா அதை தினம் யோசிப்பவள். எதனால் எதனால் நீர் என்னோடு இருப்பதினால், எதினால் அது எதினால் நீர் என்னோடு வருவதினால். மேக ஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதுகாக்கும் ஒரு கரம் கூட வருது. அன்பான தேவன் என்னோடு இருப்பார், சந்தோஷம் நான் காணுவேன்.
அதை பற்றி அவங்க அவங்களுக்கு தான் பிடிச்சிருக்கு. அந்த பற்றிலாம் அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. ரொம்ப அதை பற்றி நினைக்க மாட்டாங்க. குடு குடுன்னு போடுவாங்க, குடு குடுன்னு போடுவாங்க. அதில் பற்றி பாட்டி ஓகே தான்.
பாட்டி கடையில் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சீப்பாகவே இருக்கும். பாட்டிக்கெலாம் ச சரியான போட்டின்னு யாருமே சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு ஈக்குவலாக யாருமே கிடையாது. இந்த ஏரியாவில் எவ்வளோ கடைகள் இருக்குது, எல்லாருக்கும் வியாபாரம்னு போயிட்டு தான் இருக்குது. ஆனால் பாட்டியை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பாட்டி ஒரு ஆள் தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக நின்று ஆப்ரேட் பண்ணுறதுலாம் பாட்டி அடிச்சிக்க யாருமே கிடையாது. ஆனால் பாட்டிலாம் யாருக்கும் காம்படிஷன்னே சொல்லவே முடியாது. அதுக்கும் மேலே அவங்க பாட்டிலாம்.
பாட்டிக்கு போட்டியாருன்னா பாட்டி தான். பாட்டிக்கு போட்டியாருன்னா பாட்டி தான். வேறு பாட்டிக்கு போட்டியே கிடையாது.